இன்றைக்கான கேள்வி என்னன்னா, உடம்பின் மீது இருக்கும் பற்றை எடுப்பது எப்படி? ஸோ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆன்சர் வந்து உடம்பை வந்து ஒரு துரோகின்னு புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா அதுதான் கேட்கும், வாங்கி கொடுப்போம், அப்புறம் அதுவே கஷ்டப்படுத்தும், இப்போ அதுவே நம்மளை கேள்வி கேட்கும், ஏன் வாங்கி கொடுத்த, நீ தான் தப்பு பண்ணிட்ட அப்படின்னு. ஸோ எவ்வளோதான் அதுக்கு சரண்டர் ஆகி போனாலும் அது நம்மை மேலும் மேலும் ஈவிரக்கம் இல்லாமல் துரோகம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். எதிரின்னா எதிர்க்குதுன்னா எதிர்த்துடலாம், எல்லாத்துக்கும் சரின்னு சொல்றது கடைசியில காலவாரி விட்டுறது. டயட் இருக்கணுமா, இருக்கலாம், சூப்பர். அப்புறம் ஏமாத்துறது, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்கிறோம், இன்னும் கொஞ்சம் தான் சாப்பிட்டுக்கிறோம், நாளையில இருந்து டயட் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லி கூட இருந்தே குடிவரக்கும் அந்த துரோகி அப்படின்னு உடம்பு புரிஞ்சுக்கிட்டோம்னா கணக்குலேயே எடுக்க மாட்டோம், போடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது வந்து அண்டர்ஸ்டாண்டிங்ல நீங்க புரிதல்ல கடைசியில் எப்படி விட்டு போயிடும். என்னதான் குண்டி கண்ணடிச்சு மெயின்டைன் பண்ணாலும் அது வந்து ஒரு தன்னுடைய தன்மையை தேய்ச்சிக்கிட்டே வந்து பொலிவிழந்து, அதான் திரைப்பளவு மீறி நடை கூடி திரையேறி அதெல்லாம் வந்துடும். என்ன பண்ணாலும் வந்து கடைசியில விட்டு போயிடும். இதுக்கு ஏன் நம்ம இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் தரணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா ஆட்டோமேட்டிக்கா எதுக்குமே வராது. ஒண்ணு, இது வந்து மைண்ட் லெவல்ல சொன்ன ஆன்சர் கரெக்ட். ரெண்டாவது, இதை நான் வந்து பிராக்டிக்கலா கொண்டு வர்றதுக்கு நீங்க பயிற்சி பண்ணும்போது உடம்பை கொஞ்சம் வலிக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். உடம்பை வந்து சொகுசா வச்சுக்க கூடாது. ஒரு வேலை பார்த்தா உடம்பு வலிக்குதுன்னா சூப்பரு. ஏன்னா வலிதான் வலிமை. உடம்ப வந்து சொகுசா வச்சிருந்தோம்னா உடம்பு திமிரேறி கொழுப்பு ஏறி துரோகத்தன்மை ஏறி நம்மளை காலி பண்ணிடும். இப்ப மாட்டுக்கு வந்து மூக்கணாங்கயிறு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடங்கி இருக்கும். அப்ப அந்த மாதிரி உடம்புக்கு மூக்கணாங்கயிறு என்னம்னா அதை சக்கையா பிழிஞ்சிடணும். சக்கையா பிழிஞ்சிடணுங்கிறது ஓவர் சக்கையா பிழிஞ்சோன்னா படுக்க வச்சிடும். தெளிவா மூக்கணாங்கயிறு தான் போடணும். அதுக்காக மாடை கொண்டு வந்து கத்தியால வெட்டோம்னா மாடு செத்து போயிடும். அந்த மாதிரி மூக்கணாங்கயிறுனா வலி உடம்பு வலி தாங்குற அளவுக்கு நம்ம வந்து அதுக்கு உண்டான ஒரு பயிற்சியை தந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு தூக்கம் வருது காலையில 4 மணிக்கு 5 மணிக்குன்னா அந்த தூக்கம் தூங்காம இருக்கும்போது உடம்பு ஒரு கஷ்டப்படும். ஸோ நம்ம தாங்குற அளவுக்கு ரொம்பயும் வருத்தாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா கூட நீங்க வந்து அதை வந்து ஒரு கஷ்டப்படுத்துறதுல ஒரு சந்தோஷப்படணும். ஒரு வேலை பார்க்கும்போது ஒரு கஷ்டம் வந்துச்சா பண்ணலாம் பண்ணலாம், அந்த சோம்பேறித்தனம் கொஞ்சம் கூட இல்லாம சொகுசு கொஞ்சம் கூட இல்லாம உடம்ப வந்து நம்ம வந்து கரெக்டா அந்த கஷ்டப்படுத்தி, அதே சமயம் அந்த கஷ்டம் ஓவரா போகக்கூடாது. அது அது உடம்புக்கு வலிமையை தர்ற மாதிரி, அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி எல்லா விஷயத்துலையும் பண்ணும். அது கேட்குது, படுன்னா படுத்துக்கிறது, வேண்டான்னா வேண்டான்னா, அதுக்கு தகுந்த அது துரோகிக்கு அடிமையா இருந்தோம்னா நம்ம என்ன உருப்படுவோம்? ஒண்ணுமே பண்ணாது. அது பயமுறுத்தி தான் இருக்கும். பேன்னா பயப்படும். ஏன்னா அவ்வளோ பற்று அந்த துரோகிட்ட. அதுதான் துரோகின்னு கன்சிடர் பண்ணாம இருந்தோம்னா பேன்னா ஈஸியா எடுத்துக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது உணவு. இந்த சாப்பிட்றது தான் ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு ஞானதேவரே சொல்லியிருக்காரு. எதை கண்ட்ரோல் பண்ணாலும் இந்த நாக்கு வந்து உடம்புல மேஜர் ரோல் பண்ணி அவனை சின்ன பின்ன படுத்திடுது அப்படின்னு சொல்றார். ஸோ அப்போ அந்த உணவு கண்ட்ரோலு, எனக்கு என்ன ஹெல்த்தியோ, இந்த ருசி எல்லாம் தூக்கி எரிஞ்சிடணும். எனக்கு என்ன ஹெல்த்தி, எனக்கு என்ன அளவு, அளவு கூடினாலும் காலி, அளவு கம்மியானாலும் காலி, நல்லா நான் வச்சுக்கணும். ஸோ அப்போ அந்த உணவுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா புடிங்க. ஹெல்த்தியான உணவு இருக்கணும், அளவோடு இருக்கணும். அது கூடினாலும் காலி, கம்மியானும் காலி. அப்ப இந்த மீன் டைம் இந்த இன்டர்வல்ல எவனா சாப்பிட்றத பார்த்தா கேட்கறது, இந்த பொய் பசி வந்து கேட்கறது, அதெல்லாம் காலி பண்ணிடு. இதுதான். ஏன்னா உனக்கு இது போடுறதே பெருசு அப்படின்னு உடம்ப அந்த உணவும் அந்த உழைப்பும் தான் வந்து அதுக்கு மூக்கணாங்கயிறு. அந்த உணவு உழைப்பும் வந்து பக்காவா அதை ஒரு லெவல்ல கஷ்டப்படுத்திருக்கணும். சாப்பிடும் போதே சொல்லுவோம், இப்போ நாங்கெல்லாம் வாரிக்கு போறோம் அப்படின்னா நம்ம வந்து 18 நாள் நடக்கணும், 275 கிலோமீட்டர் அப்படின்னா என்ன சொல்லுவோம், சாப்பிடலைன்னா எனர்ஜி இல்லாம மயக்கம் வந்துடும். இல்லை இதுவே ஓவரா சாப்பிட்டான்னா வயிறு வலிம்பா, லூஸ் மோஷனும்பா, மறுபடியும் காய்ச்சல் வந்துடும். அப்ப என்னதான் பண்றது அப்படின்னா சாப்பிடணும் கண்டிப்பா. ஆனா அதே சமயம் ஃபுல்லா சாப்பிடக்கூடாது. அந்த அளவு எவனுக்கு கரெக்டா தெரியுது அப்படின்னா, நாங்க அளவுன்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஃபுல்லா வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது, ஆனா சாப்பிட்டு முடிச்ச உடனே பசி இருக்கக்கூடாது. ஸோ அந்த லைட்டா இன்னும் கொஞ்சம் போடலாம், ஆனா தேவையில்லை அப்படிங்கிற லெவல் தான் அந்த லெவல். ஸோ கரெக்டா ஒரு 4 மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சுள்ளுன்னு பசிக்கும். கரெக்டா சுள்ளுன்னு பசிச்சாலும் வயிறு முட்டை அடிச்சக்கூடாது, அந்த லெவல் அப்படியே அடிச்சுட்டு வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து வேற வழி இல்லாம நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும். சாப்பாடும் உழைப்பு, அது கஷ்டப்படுற அளவுக்கு உழைக்கணும். ஆனா ஓவர் கஷ்டப்படக்கூடாது, ஓவர் சொகுசாக இருக்கக்கூடாது. ஏன்னா இது எப்படின்னு சொல்ல முடியாது, ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். Each is one unique. So அதை கரெக்டாக கண்டறிஞ்சு கரெக்டாக போட்டோம்னா அதுதான் உடம்புக்கு போடுற மூக்கணாங்கயிறு. இந்த மூக்கணாங்கயிறு போடுறதுக்கு அது மேலே இருக்க பத்து எடுக்கிறதுக்கு முதல் சொல்ல ஆன்சரு அது துரோகி, எதிரி அல்ல அப்படின்னு புரிஞ்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அது நம்ம வழிக்கு வந்துடும். புரிஞ்சதா?